அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். களவழி 40 செய்யுள் 39. மைந்து கால் யாத்து மயங்கிய ஞாட்பினுள் புய்ந்து கால் போகி புலால் முகந்த வெண்குடை பஞ்சி பெய்தாலமே போன்ற புனல் நாடன் வஞ்சிக்கோ அட்டகளத்து. சோழ மன்னன் வெற்றி பெற்ற அந்த போர்க்களத்தில் எதிரி வீரர்கள் கைதிகளாக விலங்கிட்டு அடக்கி வைத்தான். காம்புகள் முறிபட்ட வெண்குடைகள் ரத்தம் கசிகிற தசைகள் நிறைந்து காட்சி அளித்தன. அப்படி இரத்தத்தோடு இருக்கக்கூடிய சாய்ந்து போன வெண்குற்ற குடைகள் எப்படி இருக்கிறது என்றால், செம்பஞ்சு குழம்பு நிறைந்துள்ள அகன்ற பெரிய திட்டுகள் போல இருக்கிறதாம். ஏற்கனவே ஒரு செய்யுளில் கொடிகள் எல்லாம் தலைகீழாக இருக்கிறது என்று சொன்னார். இப்போது அதைத்தான் திரும்ப சொல்கிறார். கைதிகளாக சிறைபிடிக்கப்பட்ட போர் வீரர்கள் நிறைந்திருக்கிற அந்த பகுதியிலே வெண்குற்ற குடைகள் உடைந்து கீழே ரத்தமும் சதையோடு இருப்பதை பார்க்கிற போது பெரிய பெரிய செம்பஞ்சு சிகப்பான குழம்பு கொண்ட ஒரு பெரிய தொட்டி இருப்பது போல் தோன்றுகிறது என்று சொல்கிறார். மீண்டும் செய்யுள். மைந்து கால் யாத்து மயங்கிய ஞாட்பினுள் புய்ந்து கால் போகி புலால் முகந்த வெண்குடை பஞ்சி பெய்தாலமே போன்ற புனல் நாடன் வஞ்சிக்கோ அட்டகளத்து. ஞாட்பினுள் என்பதற்கு உலகில் என்று பொருள். நன்றி, வணக்கம்.